இலங்கையில கைப்பற்றப்படுற போதைப் பொருளுக்கு என்ன நடக்குதுன்ற கேள்வி தொடர்ச்சியாகவே எழுப்பப்பட்டு வருது. இதை பற்றின செய்திகளை நாங்கள் கதைக்கிற சந்தர்ப்பத்திலே இருந்தாலும் சரி, ஊடகங்களில் வெளிவர்ற சந்தர்ப்பத்திலே இருந்தாலும் சரி, எனக்கு கீழே வர்ற நிறைய கமெண்ட்ஸ் வந்து போதைப் பொருள் கைப்பற்றப்படுது, சில நபர்கள் அரெஸ்ட் பண்ணப்படுறாங்க, கைது செய்யப்படுறாங்க, ஆனால் உண்மையிலேயே கைப்பற்றப்படுற போதைப் பொருளுக்கு என்னதான் நடக்குது என்ற கமெண்ட்ஸ் வந்து நிறைய வீடியோக்களுக்கு வந்திருக்கு. ஊடகங்கள்ல செய்திகள் வெளிவர சந்தர்ப்பத்திலையும் அதுக்கு கீழே நிறைய பேர் எழுதுற கேட்கிற ஒரே ஒரு கேள்வி, இந்த போதைப் பொருள் உண்மையில திரும்பவும் சந்தைக்கு வருதா இல்லாட்டி அழிக்கப்படுதா, அதுக்கு என்னதான் நடக்குது என்ற கேள்வி முன்வைக்கப்படும். இந்த பிரச்சனை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய கவனத்துக்கு நேரடியாக கொண்டு போகப்பட்டிருக்கு. அதுக்கான தீர்வு காண்றதுக்கான ஒரு திட்டம் இப்ப ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. மார்ச் மாதத்தில் அதுக்கான சட்டமூலம் தயாரிக்கப்படும் என்ற வாக்குறுதி ஜனாதிபதிக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பிரச்சனை என்ன, இதுவரைக்கும் எடுக்கப்பட்டிருக்கிற நடவடிக்கை என்ன, இப்ப இது ஏன் திரும்பவும் பேசுபொருளாகி இருக்கு, போதைப் பொருளுக்கு உண்மையிலேயே என்னதான் நடக்குது என்ற கேள்விக்கான பதிலை இந்த வீடியோல பார்த்துடலாம். இந்த பிரச்சனை முன்வைக்கப்பட்டிருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, ஆட்சி மாற்றம் நடந்ததுக்கு பிறகு ஜனாதிபதியா அனுரகுமார திசாநாயக்க தெரிவானதுக்கு பிறகு தொடர்ச்சியா போதைப் பொருள் ஒழிப்பு செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டிருந்தது. பெருந்தொகையான போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டு வருது. அதுலயும் குறிப்பா முழு நாடுமே ஒன்றாகின்ற போதைப் பொருளுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய திட்டம் ஆரம்பிக்கப்பட்டதுக்கு பிறகு பல இடங்கள்ல இருந்து போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்படுது. அந்த போதைப் பொருள் கடந்த காலங்கள்ல, கடந்த ஆட்சி காலகட்டங்கள்ல மாதிரி பின் கதவால திரும்பவும் போதைப்பொருள் கடத்தலோட சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்களுக்கு போகுதா, அது கடத்தப்படுதா, பணமா மாற்றப்படுதா, சமூகத்துல விநியோகிக்கப்படுதான்ற மாதிரியான ஒரு சந்தேகம் இருக்கு. கடந்த காலங்களில் நடந்த ஒரு சில முக்கியமான சம்பவங்கள் அதுக்கான காரணம். ஒரு கசப்பான வரலாறும் நமக்கு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு காலகட்டத்துல இலங்கையினுடைய மிக பிரதானமான போலீஸ் போதைப் பொருள் ஒழிப்பு நிறுவனத்தினுடைய பத்துக்கும் மேற்பட்ட அதிகாரிகள் கைது செய்யப்பட்ட ஒரு சம்பவம் இலங்கை உலுக்கி போட்ட பரபரப்பா பேசப்பட்ட ஒரு சம்பவமா மாறி இருந்தது. ஒரு சில போலீஸ் அதிகாரிகள் வேற வேற இடங்கள்ல கைது செய்யப்படுறது, போதைப் பொருள் கடத்தல்காரர்களோட போன்ல கதைச்ச வீடியோஸ், ஆடியோ வெளிவந்தது, போட்டோஸ் வெளிவந்தது, அரசியல்வாதிகளுக்கும் அவங்களுக்கும் இடையில தொடர்புகள் இருந்ததுன்ற மாதிரியான தனித்தனி சம்பவங்கள் இருந்தாலும் கூட இலங்கையினுடைய போதைப்பொருள் ஒழிப்பு செயற்பாட்டை நடத்தி கொண்டிருக்கிற மிக பிரதானமான முக்கிய நிறுவனமா இருக்கிற போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினுடைய பத்துக்கும் மேற்பட்ட அதிகாரிகள் கைது செய்யப்பட்டாங்கன்றதும் அவங்களுடைய பின்னணி சம்பந்தமா தேடி பார்க்கிற நேரத்தில் கிடைச்ச தகவல்களும் மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தி இருந்தது. போதைப்பொருள் கைப்பற்றப்படுது, ஆனாலும் கூட சேஃப் ஹவுஸ் என்று சொல்லப்படுற ஒரு சில இடங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு அவங்களாவே உருவாக்கி கொண்ட இடங்களுக்கு அதை அனுப்பி வச்சிருந்தாங்க. நீதிமன்ற வழக்கு சான்ற பொருளா அது மாற்றப்படுறதுக்கு பதிலா சேஃப் ஹவுஸ் என்ற இடங்களுக்கு இந்த போலீஸ் அதிகாரிகளால் அது அனுப்பி வைக்கப்பட்டது என்ற தகவல் கடந்த காலங்கள் அந்த காலகட்டத்தில் பரபரப்பா பேசப்பட்டிருந்தது. போலியான சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளையும் முன்னெடுத்திருக்கிறாங்க. ஆனா பின் கதவால போதைப்பொருள் கடத்தல்காரர்களுடைய இவங்களுக்கு நெருக்கமான தொடர்பு இருந்தது என்ற மாதிரியான பல விஷயங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு காலகட்டத்தில் பேசப்பட்டிருந்தது. இன்னும் ஒரு சம்பவம் ஊடகங்கள்ல அதிகம் பேசப்பட்ட விஷயம் தான், நீதிமன்றத்துல வழக்கு சான்ற பொருளா ஒரு இடத்துல போதைப் பொருள் வைக்கப்பட்டிருந்த சந்தர்ப்பத்தில், நீதிமன்றத்துல இருந்த சந்தர்ப்பத்துல திரும்பவும் அதை பார்க்கறதுக்குன்னு சொல்லி போன நேரத்துல வைக்கப்பட்டது அளவு வேற, திரும்பவும் அதை எடுத்து எடை போட்டு பார்க்கிற நேரத்துல அதனுடைய நிற குறைவா இருந்தது என்ற மாதிரியான ஒரு தகவல் வெளிவந்திருந்தது. இதுவும் ஊடகங்கள்ல பேசப்பட்ட சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமா மாறி இருந்தது. இதையும் தாண்டி தேசிய அரச ரசாயன பகுப்பாய்வு திணைக்களத்துக்கு இந்த போதைப் பொருள் அனுப்பப்படுறது வழமையானது. போலீசால போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டாலும் கூட போலீஸ் கண்ணால பார்த்து இது வந்து போதைப் பொருள் தான் என்றதை உறுதி செய்தாலும் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு விசாரணை நடத்துற காலகட்டத்தில் அந்த சந்தர்ப்பத்தில் ஒரு ஆதாரமா சமர்ப்பிக்கிறதா இருந்தா இலங்கையினுடைய அரச ரசாயன பகுப்பாய்வு திணைக்களத்தினுடைய ஆய்வு அறிக்கைன்றது கட்டாயமானது. அப்படி ஒரு காலகட்டத்தில் போலீசால கைப்பற்றப்பட்ட போதைப் பொருள் தேசிய இந்த ஆய்வு நிறுவனத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது, அரச ரசாயன பகுப்பாய்வாளர் திணைக்களத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. அந்த சந்தர்ப்பத்துல போதைப் பொருளா போனது குரக்கனா மாற்றப்பட்டது என்ற ஒரு அதிர்ச்சியான தகவலும் ஒரு காலகட்டத்துல அதிகம் பேசப்பட்டிருந்தது. அது போற வழியில மாற்றப்பட்டிருந்ததா இல்லாட்டி அந்த இடத்துல அரச ரசாயன பகுப்பாய்வு திணைக்களத்துல ஏதாவது நடந்ததான்ற பல கேள்விகள் இருக்கு. இதே மாதிரியான சம்பவங்கள் தான் இந்த ஆட்சி காலகட்டத்திலையும் நடக்குதா? அரசியலுக்காக போதைப் பொருளோட சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்களை நாங்க கைது செய்யறோம், போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்படுது, கைப்பற்றப்படுது, நீதிமன்ற வழக்கு விசாரணைகள் நடத்தப்படுதுன்ற மாதிரியான ஒரு பிம்பம் இருந்தாலும் கூட பின் கதவால கைப்பற்றப்படுற போதைப் பொருள் எல்லாமே திரும்பவும் சமூகத்துல விநியோகிக்கப்படுதா என்ற மாதிரியான ஒரு சந்தேகம் இருக்கு. இந்த சந்தேகம் ஜனாதிபதியினுடைய கவனத்துக்கும் கொண்டு போகப்பட்டிருக்கு. நேற்று மிக முக்கியமான ஒரு கூட்டம் நடத்தப்பட்டிருந்தது ஜனாதிபதி செயலகத்துல. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இந்த கூட்டம் நடத்தப்பட்டிருக்கு. முழு நாடுமே ஒன்றாக என்ற தேசிய போதைப்பொருள் ஒழிப்பு திட்டத்தை முன்னெடுக்கிறதுக்குன்னு சொல்லி ஒரு செயலணி அமைக்கப்பட்டிருந்தது. இதுல அரசு அதிகாரிகள், அமைச்சுகளினுடைய செயலாளர்கள், அமைச்சர்கள், உயர் போலீஸ் அதிகாரிகள், கலைஞர்கள் சொல்லி பல நபர்களும் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. இவங்களுடைய இரண்டாவது கூட்டம் ஜனாதிபதி தலைமையில நேற்று நடத்தப்பட்டிருந்தது. இந்த கூட்டத்துல ரெண்டு மிக முக்கியமான விஷயங்கள் கலந்துரையாடப்பட்டிருக்கு. முதலாவது, போதைப்பொருள் கைப்பற்றப்பட வேண்டியது மிக முக்கியமானது. ஆனா போதைப்பொருள் கைப்பற்றப்படுதுன்றதையும் தாண்டி இதோட கைது செய்யப்பட்ட நபர்களினுடைய மறுவாழ்வு என்றதும் மிக முக்கியமானது. அவங்கள சமூகத்துல நாங்க விடுவிக்கிறதா இருந்தா அவங்களுக்கான புனர்வாழ்வு கொடுக்கப்பட வேண்டியது கட்டாயமானது. இதுக்காக பயிற்சி பெற்ற அதிகாரிகள் இணைச்சு கொள்றதுக்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படணும். சமூகத்துல வந்து இந்த போதைப் பொருளுக்கு அடிமையான நபர்கள் சம்பந்தமா மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கு. ஒருவருக்கு வேற நிலைப்பாடு இருக்கு, இன்னும் ஒருவருக்கு இன்னும் ஒரு நிலைப்பாடு இருக்கு. ஆனா இந்த எல்லா நிலைப்பாடுகளையும் உள்வாங்கி, மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் ஒன்றோடொன்று முரண்பட்ட கருத்துக்கள் இருந்தாலும் கூட எல்லா கருத்துக்களையும் உள்ளடக்கி உள்வாங்கினதுக்கு பிறகு ஒரு பொதுவான கொள்கை திட்டத்தை தயாரிக்கிறது தான் சிறந்ததா இருக்கும் என்ற ஒரு நல்ல ஆலோசனையை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னெடுத்திருக்கிறார், முன் வச்சிருக்கிறார். அதுல மிக முக்கியமானதுதான் இந்த போதைப் பொருளுக்கு அடிமையான நபர்களுக்கு புனர்வாழ்வு கொடுக்கிறதுன்றதை பற்றி பேசப்பட்டிருக்கிற விஷயம். ரெண்டாவது தான் நாங்க இந்த வீடியோல கதைச்சு கொண்டிருக்கிற கைப்பற்றப்படுற போதைப் பொருளுக்கு என்ன நடக்குது. இந்த போதைப் பொருள் கைப்பற்றப்படுது, ஆனா பின் கதவால இது வந்து திரும்பவும் விநியோகிக்கப்படுதா, சந்தைக்கு போகுதான்ற மாதிரியான ஒரு சந்தேகம் வந்து பொதுமக்கள் மத்தியில் இருக்கு. கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்த பல நபர்களும் போலீஸ் உயர் அதிகாரிகளா இருக்கலாம், நீதி அமைச்சினுடைய அதிகாரிகளா இருக்கலாம், எல்லாருமே இணக்கம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனா இதுல சட்ட சிக்கல்கள் இருக்கு. இப்ப இருக்கிற சட்டத்துக்கு அமைய இதை வந்து உடனடியா செயற்படுத்த முடியாது என்ற விஷயமும் அங்கு பேசப்பட்டிருந்தது. அப்ப ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நீதி அமைச்சினுடைய அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டிருக்கிறார், மார்ச் மாதத்துக்குள்ள இந்த சட்டத்தை, இதுல இருக்கிற சட்ட பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான சட்ட திருத்த மசோதாவை தயாரிக்கிறதுக்கு முன்வரணும், மார்ச் மாதத்துக்குள்ள இந்த சம்பவம் நடக்கணும் என்ற மாதிரி ஒரு அறிவுறுத்தல் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அந்த சட்டம் மாற்றப்பட்டதுக்கு பிறகு, திருத்தப்பட்டதுக்கு பிறகு கைப்பற்றப்படுற போதைப் பொருள் உடனடியா அதே இடத்துல வச்சு அழிக்கப்படும் என்றது நடக்கும் என்ற மாதிரியான ஒரு தீர்மானத்துக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் வந்திருக்கிறார். இதுல முன்வைக்கப்பட்டிருக்கிற யோசனை சொன்னா, ஒரு இடத்துல போதைப் பொருள் கைப்பற்றப்படுதுன்னு சொல்லி வச்சுக்கொள்வோம். அந்த இடத்துக்கு நீதிபதி போய் நேரடியா பார்க்கிறது, ஒரு பகுப்பாய்வு அதிகாரியை நேரடியா அந்த இடத்துக்கு அனுப்புறது, அதுல இருந்து ஒரு சாம்பிளை எடுக்கிறது. நூறு கிலோகிராம் கைப்பற்றப்படுதுன்னு சொன்னா நூறு கிலோகிராமையும் பாதுகாத்து ஒரு இடத்துல வச்சிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதுல இருந்து சாம்பிள் எடுத்து அரச ரசாயன பகுப்பாய்வு திணைக்களத்துக்கு அனுப்புறது. நீதிபதிக்கு முன்னால இந்த சம்பவம் நடக்க வேண்டி இருக்கும். அதுக்கு பிறகு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, உடனடியாகவே அதை அழிக்க முடியும் என்ற மாதிரியான ஒரு யோசனையை பற்றி பேசப்பட்டிருக்கு. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவினுடைய முன்னாள் ஆணையாளர் பிரதீபா மகாநாமஹேவாவும் ரெண்டு யோசனைகளை முன் வச்சிருக்கிறார். முதலாவது, இப்ப இருக்கிற சட்டம் என்றது திருத்தப்படணும் என்று சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டினுடைய எழுபத்தி ஓராம் இலக்க சட்டம் இப்பவும் நடைமுறையில் இருக்கு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுல வந்து இதை பற்றி ஒரு திருத்தம் கொண்டு வரப்பட்டிருந்தது. அந்த திருத்தத்திலையும் சில சர்ச்சைகள் இருக்கு. அதை மாற்ற மாதிரியான ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வரப்படணும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா இந்த சட்ட திருத்தம் கொண்டு வரப்படும் வரைக்கும் அமைச்சர் ஒரு சுற்று நிரூபத்தை தற்காலிகமா வெளியிட்டு இந்த போதைப் பொருள் அழிக்க முடியும் என்ற மாதிரியும் ஒரு யோசனையை முன் வச்சிருக்கிறார். ஆனா அதை குறிப்பிட்ட அவரே சுட்டிக்காட்டுற இன்னொரு விஷயம் தான், இந்த மாதிரி அமைச்சரினுடைய அறிவுறுத்தலுக்கு அமைய இது நடந்தா சில நேரங்கள்ல போதைப் பொருள் கடத்தலோட சம்பந்தப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிற பிரதிவாதிகளுக்கு இது ஒரு சலுகையா இருக்க முடியும், இல்லாட்டி அவங்களுக்கு வந்து சாதகமா இது அமைய முடியும் என்ற மாதிரியான ஒரு சிக்கலும் இதுல இருக்கு, நடைமுறை சிக்கலும் இருக்கின்ற மாதிரியான விஷயத்தையும் அவர் சுட்டி காட்டியிருக்கிறார். ஜனாதிபதி தலைமையில் நடந்த கூட்டத்தில் பேசப்பட்ட மாதிரி நீதிபதி அந்த இடத்துக்கு போய் பார்க்கிறது, மாதிரிகளை சாம்பிள்ஸா பெற்றுக்கொள்றது, அதுக்கு பிறகு அந்த போதைப் பொருளை உடனடியாக அழிக்க முடியும் என்ற மாதிரியான யோசனையும் முன்வைக்கப்பட்டிருக்கு. பிரதீபா மகாநாமஹேவாவும் அதே யோசனையை முன் வச்சிருக்கிறார். இப்ப நடந்து கொண்டிருக்கிற செயற்பாடு எப்படியானதுன்னு சொன்னா, எல்லாருக்கும் இருக்கிற கேள்விக்காக இந்த விஷயத்தையும் நான் இதுல பதிவு செய்கிறேன். போதைப் பொருள் ஒரு இடத்துல கைப்பற்றப்படும். அந்த போதைப் பொருள் போலீஸ் திணைக்களத்தால, போலீஸ் போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவால அரச ரசாயன பகுப்பாய்வு திணைக்களத்துக்கு அனுப்பி வைக்கப்படும். அந்த இடத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டதும் அரச ரசாயன பகுப்பாய்வு நடக்கும். அதுவும் உடனடியாக நடத்தப்படாது. அங்க இருக்கிற நடைமுறை சிக்கல்கள் இருக்கு, ஆளணி பற்றாக்குறை இருக்கு, இடவசதி சம்பந்தமான பிரச்சனை இருக்கு. இதனால ரெண்டு வருஷம் மூன்று வருஷம் காலதாமதம் ஆகும். அரச ரசாயன பகுப்பாய்வு நடந்ததுக்கு பிறகு அறிக்கை சமர்ப்பிக்கப்படும். போலீஸ் அதிகாரிகளுக்கு அரச ரசாயன பகுப்பாய்வாளர் சொல்வார், இந்த ரசாயன பகுப்பாய்வு முடிஞ்சது, இனி இந்த போதைப் பொருள் எடுத்துக்கொண்டு போங்கன்னு சொன்னாலும் கூட போலீஸ் அதிகாரிகளும் அது சில நேரங்களில் எடுத்துக்கொண்டு போறது கிடையாது. அதுக்கு பிறகு அது ஒரு வழக்கு ஆவணமா, வழக்கு சான்று பொருளா மாற்றப்படும். நீதிமன்றத்தினுடைய கண்காணிப்பின் கீழே ஒரு பாதுகாப்பான இடத்துல, ரகசியமான இடத்துல வந்து அது பாதுகாப்பா வைக்கப்படும். நீதிமன்ற சான்று பொருள் என்ற அடிப்படையில இருக்கும். வழக்கு முடிஞ்சதுக்கு பிறகு சில சந்தர்ப்பங்களை பொறுத்த வரைக்கும் வழக்கு முடிகிறதுக்கு, போதைப்பொருள் வழக்குகளை பொறுத்த வரைக்கும் பத்து பதினஞ்சு வருஷங்கள் ஆகலாம். அந்த காலகட்டம் வரைக்கும் போதைப்பொருள் என்றது அப்படியே பாதுகாப்பா ஒரு இடத்துல இருக்கும். அந்த மாதிரியான வழக்குகள் முடிவடைஞ்சதுக்கு பிறகு, எல்லாமே நடந்தது, தீர்ப்பு கொடுக்கப்பட்டதுக்கு பிறகு அந்த ஒட்டுமொத்த போதைப் பொருளையும் அழிக்கிற செயற்பாடு முன்னெடுக்கப்படும். அதுவும் தீவிரமான கண்காணிப்பின் மத்தியில புத்தளத்துல இருக்கிற ஒரு சீமந்த தொழிற்சாலைக்கு கொடுக்கப்படும். இதுக்கும் அரசாங்கம் பணம் செலுத்த வேண்டியிருக்கும். அந்த நிறுவனத்தினுடைய இயந்திரங்கள் இதுக்காக பயன்படுத்தப்படும். ஆரம்பத்தில் இந்த போதைப் பொருள்ன்றது திரவமா மாற்றப்பட்டு அதுக்கு பிறகு அதிகமான வெப்பத்துக்கு மத்தியில இது வந்து அழிக்கப்படும். வெளியில வந்து காற்று புகையா கூட இது போகக்கூடாதுன்ற அடிப்படையில் அதிகமான வெப்பத்தின் மத்தியில சீமந்து தொழிற்சாலையினுடைய இயந்திரங்கள் பயன்படுத்தப்பட்டு போதைப் பொருள் அழிக்கப்படுற செயற்பாடு தான் இப்ப வரைக்கும் முன்னெடுக்கப்பட்டு வருது. இதுக்கு காலதாமதமாகும், வழக்கு விசாரணை முடிவடைய வேண்டியிருக்கும், இன்னும் ஒன்று இதுக்காக பெருந்தொகையான பணத்தை அந்த நிறுவனத்துக்கு செலுத்த வேண்டியிருக்கும். இந்த மாதிரியான சிக்கல்கள் ஒரு பக்கம் இருக்கு. இன்னும் ஒரு பக்கம் பொதுமக்களுக்கு இருக்கிற நியாயமான சந்தேகம், நியாயமான கேள்வி, கடந்த ஆட்சி காலகட்டங்களில் நடந்த மாதிரியான அதே விஷயங்கள் இப்பவும் நடக்குதா, கைப்பற்றப்படுற போதைப் பொருள் திரும்பவும் சமூகத்துல விநியோகிக்கப்படுதா என்ற கேள்விக்கு அரசாங்கம் கொடுக்க போற பதில்ன்றது மார்ச் மாதத்துல கொண்டு வரப்படுற சட்ட திருத்தமா இருக்கும். அதுக்கு பிறகு உடனடியாவே கைப்பற்றப்படுற போதைப் பொருள் அதே இடத்துல அழிக்கப்படும். இது நடக்குமா இல்லையான்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.